மார்ஷல், ஏப்ரல் 11 அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகப் போகின்றன. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாத காலத்தில் இந்த கூட்டணி டேக் ஆஃபே ஆகலை. பாஜக பக்கத்தில் மகிழ்ச்சி இருக்குது, ஏன்னா அவங்களுக்கு கையில் கிடைச்சது எல்லாமே லாபம்தான். தமிழகத்தில் கிட்டத்தட்ட தீண்டத்தகாத கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு அதிமுக என்ற பெரிய கட்சியோட உறவு கிடைத்ததென்றால் அவர்களுக்கு அது சொல்லனா மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுதான் அவங்க நிலைமை, அதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் அதிமுகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 70% என்னால் உறுதியாக சொல்ல முடியும், மினிமம் 70% தொண்டர்கள் மத்தியில் இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு இருக்கிறது. இந்த கூட்டணியை அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுக நிர்வாகிகள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டணியை தொண்டர்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ள செய்வதற்கு. ஜெல் ஆகலை கீழே, இன்னமும் ஜெல் ஆகலை.
இன்னமுமா
அது என்னென்னா ஒரு கடுமையான அசூயை, வெறுப்பு, கோபம் பிஜேபி மேலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இருக்குது. அது அதிமுக தொண்டர்கள்கிட்டையும் இருக்குது. இவங்க அது சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்னமோ அது எவ்வளோ நாள், அது ஒரு 5-6 மாதம் பொறுத்து கூட்டணிகள் பெருசாக விரிவடையுது, பெரிய கட்சிகள் வருது, திமுகவும் இன்னும் அன்பாப்புலர் ஆகுது, இங்கே இருக்க பிஜேபியும் கொஞ்சம் ஒழுங்காக இருக்காங்கன்னா வேணால் ஜெல் ஆகலாம். ஆனால் இன்றைய தேதியில் ஜெல் ஆகலைன்றது தான் உண்மை. இந்த கூட்டணி டேக் ஆஃபே ஆகலை சரியாக சொல்கிறதுனா. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஓடிவிட்டன. நிரந்தரமாக ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு மினிமம் ஒரு 5% சொல்கிறாங்க, சிலர் 3%ன்றாங்க. 3%ன்றதை வச்சுக்கிட்டா கூட அது நிரந்தரமாக வெளியேறி போயிடுச்சு அதிமுகவுக்கு, பர்மனெண்ட்டாக வெளியில் போயிடுச்சு, திமுகவுக்கு போயிடுச்சு, வேறு சில கட்சிகளுக்கு போயிடுச்சு.
பர்மனன்ட்.